Guys, welcome to government job. Today வீடியோவில் நாம் பார்க்க போகிற ஜாப் என்ன அப்படின்னா data entry job, assistant job அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஜாப் வந்து பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இனிஷியல், அதாவது தொடக்க நிலை சேலரியை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய், அதிகபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய ரொம்ப ஒர்த்தான ஒரு ஜாப் தான். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதாவது எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் வந்து ஃபீஸ் இல்லாமல் அப்ளை பண்ணிக்க முடியும். இதுக்கு எக்ஸாம் கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ மூலம் தான் உங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைன் மெத்தடு தான். அதுவும் ரொம்ப வெரி சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். மஸ்ட்டு நீங்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்க்கு வந்து என்னென்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சேலரின்ற டீட்டெயில்ஸு, எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்படி அப்ளை பண்ணணும் முதல் A to Z all details இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஜாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கான பிடிஎஃப் தான் இது. இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டெலகிராமில் வந்து இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி இந்த பிடிஎஃபோட அட்டாச் ஆகிருக்கிற அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஓகே, இந்த ஜாப்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஜாப்னுடைய அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, லாஸ்ட் டேட்டு, சேலரி டீட்டெயில் பார்க்கலாம். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்கோ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கடைசியாக இந்த பேஜெலாம் வரும். அப்ளிகேஷன் வந்து எப்படி அப்ளை பண்ணதெல்லாம் வரும். சேலரி நான் சொன்ன மாதிரி நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி. லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், விண்ணப்பிச்சுக்கணும். ஓகே, கீழே வந்து அப்ளிகேஷன் வந்து சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி அனுப்ப போகிறீங்க. இது கூட வந்து நான் சொல்கிற டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்ப போகிறீங்க. Okay, name, gender, date of birth, age, primary mobile number, email address, current address, எந்த நேமுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். லாஸ்ட்டு அதாவது சேலரி எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது முதல்ல எல்லா டீட்டெயிலும் கொடுத்து சிக்னேச்சர் டேட் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க போகிறீங்க. சரியா, அவ்வளோதான் சிம்பிள். அது கூட என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிற ஜாப் என்ன அப்படின்னா டேட்டா என்ட்ரி ஜாப் தாங்க. ஐந்தாவது மெத்தடாக இருக்கும் அது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரியா, இந்த ஆப்ரேட்டர் தான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு நாலு வகையான ஜாப் இருக்குது, அந்த ஜாப் பற்றி நான் சொல்கிறேன். சரியா, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரின் கூடிய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டிகிரி, எனி டிகிரிங்க, அண்டர் கிராஜுவேட் எனி டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட்டும் இருக்கலாம். சரியா, Diploma in computer application D C A. சரியா, நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இந்த டிசிஏ வந்து முடிக்காதவங்க இருக்க மாட்டீங்க. அதிகப்படியாக வந்து டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிசிஏ வந்து படிச்சிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே கொடுத்துட்டா பாருங்க. சரியா, பிஜி டிசிஏ அண்ட் டிசிஏ வந்து படித்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். வெரி சிம்பிள் தான்.
டிகிரி முடிச்சுட்டு டிசிஏ கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி ஒரு கோர்ஸ், சரியா? இவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஒர்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும், சரியா? உங்களுக்கு வந்து என்னென்ன தெரியணும் அப்படின்னா data management, office assistant, administrative assistant or similar ரோலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தட்ஸில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தரதால கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக தானே இருக்கும். குட் டைப்பிங் ஸ்கில், டைப்பிங் தெரிஞ்சிருக்கணுங்க, சரியா? டைப்பிங் வந்து ஸ்கில் இருக்கணும். டைப்பிங் தெரியணும் இல்லை, நல்லா கீபோர்டில் வந்து நல்லா ஸ்கில் டைப்பிங் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். Strong communication skill, both written and verbal. Microsoft Office தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம டிசிஏ படித்தாவே Office, Word, Excel, PowerPoint இது மூணுமே வந்துடும், சரியா? இது மூணுமே நமக்கு தெரிஞ்சிடும். இது மூணுத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் எடுக்க, ஸ்கேன் எடுக்க தெரிஞ்சிருக்கணும், சரி? அது we easy தான், சரி? எந்த ஒரு டாக்குமெண்ட் பிரிண்ட் கொடுத்தா பிரிண்ட்டு, ஸ்கேன் பண்ணால் டாக்குமெண்ட் அங்கே அப்லோட் ஆக போகுது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மல்டிபிள் டிசைட், ஓகே, இவ்வளோ தாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கீழே கொடுத்துருக்கிற ஸ்கில் எல்லாம் இருந்தால் போதும். டிகிரி முடிச்சிருக்கணும், பிஜி டிசிஏ அல்லது டிசிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறவங்க இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி நான் சொன்ன மாதிரி நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஓகே, நம்ம அடுத்த ஜாப் பார்க்கலாம். Assistant job. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நாலாவது போஸ்டிங் வந்து அசிஸ்டண்ட்டு. அதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கலாம். Any degree post graduate qualify in preferable. அதாவது பார்த்தோன்னா under graduate degree any post graduate qualification is பர்ஃபெக்ட்ன்றான். அதாவது நீங்கள் வந்து அண்டர் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் ஓகே, போஸ்ட் கிராஜுவேட்டாக இன்னும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போல் வந்து இருக்கிறது கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பாருங்கள், மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கான். இதுக்கும் வந்து டைப்பிங் ஸ்கில் இருக்கணும். இதுக்கும் வந்து basic Microsoft Office and Excel and PowerPoint ஓரளவு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பிரிண்டர் ஸ்கேன் பேஸ் பண்ணி இந்த ஜாப்லாம் இருக்கிறதால இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. டிகிரி படித்தவங்க இதுக்கு வந்து இப்போ டேட்டா என்ட்ரிக்கு அப்ளை பண்ணால் இதுக்குன்னு சேர்த்தே நீ அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு போஸ்டிங் அப்ளை பண்ணலாம், ஏன்னா ஒரே எலிஜிபிள், ஒரே டீட்டெயில்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, வெயிட் பண்ணுங்கள், மூணாவது ஜாப். ஓகே, இதுதான் மூணாவது job, specialist road safety expert. Okay, இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்? Bachelor degree civil engineering related ஃபீல்டை வந்து படிச்சிருக்கணும். அப்புறம் a master degree will be added advantage. சரி, மாஸ்டரில் படிச்சிருந்தாலும் ஓகே, அதாவது பேச்சுலர் படிச்சிருந்தாலும் டிகிரியில் படிச்சிருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க. கீழே வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கான்.
இதுக்கு வந்து வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு இதெல்லாம் வந்து சாஃப்ட்வேர் பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆர்க ஆர்கனைசேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி அதிகமாக இருக்கும் அதுக்கு. சரியா? அதிகமான சேலரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அடுத்து next. Okay, specialist in data monitoring documentation. Okay, இந்த ஜாப்பு செகண்ட் ஜாப்பு. இந்த ஜாப்க்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டேட்டா சயின்ஸ், அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஆஃப் ரிலேட்டட் ஃபீல்டு வந்து பார்த்துக்கணும். அது போஸ்ட் கிராஜுவேட்டுங்க. இது வந்து அண்டர் கிடையாது, போஸ்ட், அதாவது எம்ஏ எம்எஸ்சி அதுபோல் படிச்சிருக்கீங்க இல்லையா, அவங்களாம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அட்லீஸ்ட் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க டேட்டா அனாலிசிஸில். இது வந்து ஒரு பெரிய ஜாப்ங்க. சரி, அதனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே, அதுவும் வந்து எம்எஸ் ஆஃபீஸ், எக்ஸல், வேர்டு இது போல் பேஸ் பண்ணி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதிகமான சேலரி இருக்கும். சரி, ஒரு ஒன் லேக்ஸ் அது போல் சேலரி இருக்கும். அதால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஜாப்க்கு வந்து specialist communication, public awareness and capacity பில்டிங்கில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கும் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி கேட்டிருக்காங்க. Journalism or related field, journalist தான் படிச்சுன்னு கிடையாது, அது சம்மந்தமாகவும் ரிலேட்டட் ஃபீல்டில் படிச்சிருக்கலாம். போஸ்ட் கிராஜுவேட், அதாவது அதுவும் சொன்ன மாதிரி எம்ஏ எம்எஸ்சி மெத்தட்ஸ் டிகிரிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்க, சரியா? தமிழ் இங்கிலீஷ் வந்து குட் கம்யூனிகேஷன் வந்து ஒர்க்கிங் ஸ்கில் இருக்கணும். சரியா? இதை தான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. சரி, இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா? ஓகே, இது அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். நான் வந்து ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஜாப் சொன்னேன். இதில் உங்களால் எந்த ஜாப்புக்கு வந்து எலிஜிபிளோ அந்த ஜாப்புக்கு மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் படிக்கலை, இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஜாப் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்கள வந்து அப்ளை பண்ணட்டும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். சரியா? அப்ளை பண்ணாமல் விடாதீங்க. இதுக்கெல்லாம் நம்ம எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க. அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்கில் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஜாப் வந்து கிடைக்கும். How to apply? Application shall be download from this government website home. இதனுடைய வெப்சைட்டு கூட கொடுக்குறேங்க. எங்கள் வெப்சைட் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் பிடிஎஃப் வந்து டைரெக்டாக டெலகிராம்லேயும் கொடுக்குறேன். Okay, very simple. அந்த அப்ளிகேஷன் வந்து டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். சரியா? Details curriculum along this copies and educational qualification certificate self attested அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றும் கிடையாது. இப்போ சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோ, ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுற அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் வந்து கீழே உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு கொடுங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில் சர்டிஃபிகேட்டு கேட்டிருக்காங்க, அதுக்கான காப்பி. சரி, அது கூட வந்து அட்டைன் பண்ணி அனுப்பணும். எங்கே அனுப்பணும் அப்படின்னா அவங்க வந்து மெயில் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் மெயில், இந்த மெயிலுக்கு சென்ட் பண்ணால் போதுங்க, அவ்வளோதான் ஒர்க்கு, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் போய்ட்டு வெப்சைட்டில் உட்காந்துன்னு இதுக்கு அப்ளை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்லாம் கிடையாது. இந்த மெயிலுக்கு சென்ட் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அனுப்ப லாஸ்ட் டேட் வந்து சொன்ன மாதிரி இருபத்தைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? சூப்பராக கொடுத்துட்டோமாங்க. The scanned application along with the supporting document in proof their age, qualification and experience should be sent to email. சரி, என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பணுங்க. சரி, ஸ்கேன் பண்ணி இந்த மெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. அந்த மெயில் ஐடி வந்து அந்த இதுலேயே இருக்குது. சரியா? சீனியர் ஆஃபீஸர் வந்து சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் யூஸர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி அதிகங்க. சரியா? அதான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி. அசிஸ்டண்ட்டுக்கு ஐம்பதாயிரம், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டுக்கு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு நான் முன்னாடி சொன்னால அதுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சம்பளம். அசிஸ்டண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் இருக்குது பாருங்கள், டேட்டா என்ட்ரிக்கு ஒரு நாற்பதாயிரம் இருக்குது. சூப்பர், நல்ல ஒரு சேலரி தான். சரியா? ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஒரு நல்ல job opportunity, very simple work தான். உங்கள் டாக்குமெண்ட்டு நான் இங்கே லாஸ்ட் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த அப்ளிகேஷன் இன்னொரு பிடிஎஃப் கொடுக்குறேன், அதை டைரெக்டாக நேராக வரும். வெப்சைட்டு கொடுக்குறேன், வெப்சைட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து பண்ணிக்கலாம். Name, gender, very simple details, உங்கள் சிக்னேச்சர், டேட் அண்ட் பிளேஸ், இதை மட்டும் வந்து டவுன்லோட் பண்ண சொல்ல, இதை மட்டும் வந்து தனியாக தனியாக எடுத்து ஃபில் பண்ணிவிடுங்க. மற்ற டாக்குமெண்ட்டு நீங்கள் படித்த டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்து இதோட அதோட அட்டாச் பண்ணி ஸ்கேன் பண்ணி மெயிலுக்கு சென்ட் பண்ணிடணும். அவ்வளோதான் டீட்டெயில்ஸ், முடிஞ்சு போச்சு ஒர்க்கு. அப்டேட்டுமே நேரடியாக டெலிகிராம் சேனலில் தான் கொடுத்துருவோம். டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராமில் தான் ஒவ்வொரு ஜாப்க்கான அப்ளிகேஷன், அதாவது பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான வெப்சைட்டை வந்து டைரெக்டாக டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஒவ்வொரு ஜாப்க்கான அனௌன்ஸ்மெண்ட், இந்த ஜாப் வந்து முடிய போகுது, இந்த டேட்டில் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திகிட்டே இருப்போம். சரியா? திரும்ப திரும்ப உங்களுக்கு எல்லா வகையிலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Okay, bye.